ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அப்பளப்பூ குழம்புங்க. இப்போது ஃபேமஸாக இருக்கிற குக்கு வித்து கோமாளியில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் காய்கறி எதுவும் இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இது கூட சேனைக்கிழங்கு வறுவலும் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. அப்பளம் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம காரக்குழம்பு வீட்டில் பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ இது கூட வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இது வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, பூண்டு, 2 மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் போடையில் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நான் ஒரு 3 பழம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இது வதங்கி வர்றதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கி உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதனால் இந்த டைமில் நீங்கள் உப்பு போட்டே வதக்கிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள் இதுவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்களா, அது போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் புளி தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த குழம்பு வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு.
இப்போ உங்களுக்கு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. எப்படி இருக்கட்டும். லைட்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து நான் சேனைக்கிழங்கு வறுவலுக்காக சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக போடணும். வேக போடுறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது நல்லாயிருக்கும். நீங்கள் நான் சேர்க்கல, உங்களுக்கு தேவையான சேர்த்துக்கோங்க. இப்போ இது குழம்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு இந்த புளிப்பு, காரம், இனிப்பு கொஞ்சம் கலந்த சுவையில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அப்பளப்பூ வந்து ரெடி பண்ணிடலாம். அப்பளத்தை ரெடி பண்ணிடுவோம். இந்த மாதிரி அப்பளம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் லாஸ்ட்டாக நம்ம அப்பளத்தை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டு குழம்புல சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப இந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றா ரெண்டாக உடச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உடச்சி போதும், கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து குழம்புல லாஸ்ட்டாக இது சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, அப்பளப்பூ குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சேனைக்கிழங்கு பண்ண போகிறோம். சேனைக்கிழங்கு வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உடச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கையில் உடையணும் நல்லாவே. இப்போ தண்ணி வடிச்சிட்டு அது அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து சேனைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனியன் சேர்க்கறனால சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ரெண்டையுமே ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கிழங்கு வந்து போட்டுடலாம். வேக வச்ச கிழங்கு.
இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பெரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் மூணையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகணும், அதனால நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக இதில் கோட்டிங் ஆகணும். இப்போ லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் போல் வேக போட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து பச்சை வாசனைலாம் போகணும், அதனால லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா பரட்டியாச்சு. தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சேனக்கிழங்கு பொரியலும் அப்பளப்பூ குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சேனக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதத்து கூட இதை வச்சு சாப்பிட போகிறோம். அப்பளப்பூ குழம்பும் சேனக்கிழங்கு பொரியலும் இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வச்சு வச்சுங்க. இது கூட வந்து நம்ம அப்பளப்பூ குழம்பு ஊற்றிடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் இது சூப்பராக இருக்கும். ஒரு டைமாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சாதத்து கூட நம்ம வந்து இதை கூட வச்சு கூட வந்து நீங்கள் அந்த பொரியலையும் சேர்த்துக்கோங்க, அப்பளத்தையும் கடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் பாருங்கள். சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும்.